வணக்கங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே வணக்கம். அதாவதுங்க, சாதகம் பார்க்க வந்த உட்காந்து சாதகம் பார்க்க வருவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, பையன் சாதகம் பிள்ளை சாதகத்தை கொடுக்குறாங்க. அவங்க இப்போ ஒரு பொண்ணு சாதகத்தை கொடுக்குறாங்க. பொண்ணு சாதகத்தை கொடுத்து என்ன சொல்கிறாங்க, எங்கள் பொண்ணுக்கு சொந்தத்தில் வரன் அமையுமா, சொந்தத்தில் வரன் அமையுமா, மாப்பிள்ளை கிடைக்குமா, அத்தை வீடு மாமன் வீடு சைடில் வந்து இந்த பொண்ணுக்கு வரன் கிடைக்குமா, மாப்பிள்ளை கிடைக்குமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க கேட்குற கேள்வி என்னென்னா, சொந்தத்திலே பொண்ணு கொடுத்தா போகுது, ஏன் போய் அந்நியத்தில்? எப்படின்னா, மாமை தாய்மா மாமை வீட்லேயும் வந்து பையன் இருக்கார், ஆனால் படிச்சுட்டு இருக்கிறாரு, வேலைக்கு போகலை, மெயின் பாயிண்ட் அவ்வளோதான். அதே நேரத்துக்கு அத்தை வீட்டில் ரெண்டு பையன் ப படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நல்லா பாருங்கள், இந்த பாயிண்ட்டு மெயினாக பாருங்கள். இது ஒரு சாதகத்தில் வந்தது தான், அது யாருன்னு குறிப்பிடல. அப்போ ஒரு பொண்ணுக்கு வ பொண்ணு பொருத்தம் பார்க்க வர்றாங்க, பார்த்துட்டு ஏற்கனவே சாதகமும் பார்த்துட்டு அவங்க கேள்வி கேட்குறது என்னென்னா, எங்கள் பொண்ணுக்கு அத்தை வீடு சைடு அமையுமா, மாமை வீட்டு சைடு அமையுமா, மொத்தத்தில் சொந்தத்தில் இந்த எங்கள் பொண்ணு போகுமா? அவங்க கேட்குற கேள்வி, சொந்தத்தில் இந்த நான் என் பொண்ணு எங்கள் பொண்ணை கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்போ கேள்வி எப்படி சொந்தத்தில் வரும்னா, இப்போ வருங்க, ஆறாம் இடம்ங்கிறது தாய் மாமன், புதனை கூட குறிப்பிடும். அப்போ புதன் என்ன நிலைமையில் ஒரு ஒரு சாதகத்தில் இருக்கு, அந்த பொண்ணோட சாதகத்தில் புதன் ஏழாம் இடத்துல இருக்காரா? அப்போ ஏழாம் இடத்து நட்ச ஏழாம் இடத்து அதிபதி நட்சத்திரத்தில் வந்து புதன் பகவான் இருக்காரா? அது வளர்புறையா தேய்புறையா? வளர்புறையில் வந்து சந்திரனும் சூரியனும் வந்து சுபகிரகம், தேய்புறையில் வந்து அசுபகிரகம் மாறுவாங்க. அப்போ அந்த கேள்வியை நம்ம அந்த பொண்ணோட சாதகத்தில் பார்க்கணும். புதன் எங்கே இருக்காரு? தாய் மாமன்னு சொல்லக்கூடாது புதனாக குறிப்பிடும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடாது அத்தை அப்படிலாம் கூட குறிப்பிடக்கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இதில் என்ன கணக்கு வேணும்? இப்போ அவங்க அவங்க கேள்வி என்ன, எங்கள் பொண்ணு சொந்தத்தில் போகுமா, ஒரே கேள்வி. அப்போ அந்த சொந்தத்தில் போகுமான்னு சொல்லி கேள்வி கேட்டால், லக்கணத்துக்கு ஏழாம் இடம்னா இந்த பிள்ளைக்கு கணவர், இந்த பொண்ணுக்கு நம்மகிட்ட சாதகம் பார்க்க வந்த பொண்ணுக்கு ஏழாம் இடம்ங்கிறது கணவர். அந்த ஏழு குடின்னு சொல்லக்கூடாது ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கணும். என்னங்க, இந்த பிள்ளைக்கு ஒன்பதாம் இடம் அப்படி போயிட்டா, ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டா இந்த பிள்ளைக்கு சொந்தத்தில் வரன் அமையும். ஆனால் அவர் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கணும் மெத க கண்காணிக்கணும். சும்மா நம்ம ஈஸியாக எடுத்தும் கமுத்தெல்லாம் பேச முடியாது. அப்போ ஏழு குடி வந்து அஞ்சில் உட்காந்தாலும் அப்போ இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு வந்து அதை எப்படின்னா அம்மாய் வீட்டு வகையிலையும் தாய் மாமை வீட்டு வகையிலும் அத்தை வீட்டு வகையிலையும் வரன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே அவங்க ரெண்டு பேரும் சாதத்தை வச்சு பொருத்தம் பார்க்கணும். சும்மா ஈஸியாகவும் நம்மளும் சொல்லிட்டு போக முடியாது. ஒரு சாதாரண ரெண்டு சாதகம் பொருத்தம் பார்க்குறோம், திசா சென் அதாவது குரு குரு பார்வை இல்லை அப்படின்னு இழுத்துக்கிட்டே இருக்குதுங்க. நானும் பார்க்குறேன், வாட்ச் பண்ணி எப்படியோ முடிச்ச முடியுமா முடியுமான்னு பார்த்தா அவங்க வேற வரணும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதவே தான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறாங்க.
ஆனால் ரெண்டு ரெண்டுக்கும் குரு பார்வை இல்லை. அப்போ குரு பார்வை இல்லைன்னா கூடி வராது. இப்போ பாருங்க, ரெண்டு சாதகம் பொருத்தம் பார்க்குறோம்னா ஒன்றுக்காவது குரு பார்வை இருக்கணும், ரெண்டுக்கு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒன்றுக்கு இருந்தாலும் கூடி வந்துடும். அப்போ நானே வாட்ச் பண்ணி பார்த்தேன், ஓ குரு பார்வை இல்லை, அதனால தான் இருக்குது. பொறுங்க, இதே பொண்ணு இது மாப்பிள்ளைக்கு நீங்கள் மேரேஜ் பண்ணலாம், கொஞ்சம் பொறுங்க, குருப்ப குருப்பயிற்சி நடக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அது ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். இப்போ ஏன் அப்படின்னு சொன்னால், அப்போ பாருங்கள், அந்த அந்த பொண்ணோட லக்கணத்துக்கு பொண்ணு பொண்ணோட லக்கணத்துக்கு லக்கணாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போனாலே அஞ்சாம் இடத்துக்கு போனாலே சொந்தத்தில் பொண்ணு அமையும். அப்போ ஆறாம் இடம்னு சொல்லக்கூடாது புதனோட, எப்படி புதனோட அஞ்சு குடையவன் ஒம்பது குடையவன் லக்கணாதிபதி அவங்க அவங்க நட்சத்திரத்தில் இருந்தால் கூட இந்த ஒரு அமைப்பு அந்த பொண்ணுக்கு இருக்குது. கேட்குறேன் இவ்வளவு இங்கே பாருங்க, இந்த சாதக சாதகத்தை அப்படி கணக்கெடுக்கிறது இது ஏகப்பட்ட விஷயம் இருக்குதுங்க. இது எப்படின்னா ஒரு லட்சக்கணக்கான விஷயம் கணக்கு நம்ம கணக்கெடுத்து போகலாம். இந்த பிரபஞ்சம் நம்ம எடுத்து கணக்கு சொல்ல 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 அந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. ஆனால் இந்த பிரபஞ்சத்தை நான் நம்பணும், இந்த பூமியை நம்பணும், நம்ம குலதெய்வத்தை நம்பணும், நம்ம இஷ்ட தெய்வத்தை நம்பணும். அப்படி நம்பினா மட்டும்தான் நமக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு எடுத்து கொடுத்துட்டே போகும். அதே மாதிரி நான் சொன்னேன், கொஞ்சம் நாள் பொறுங்கம்மா, கண்டிப்பாக சொந்தத்திலே ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் செய்யலாம். இந்த குரு பலன் வந்தால் கூடி வந்துடும். குரு ரெண்டு பேர்த்துக்கு குரு பார்வை இல்லாமல் இருக்குது, யாரோ ஒருத்தருக்கு குரு பார்வை வந்தாலும் கூடி வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, குரு பார்வை வந்தோடனே கண்டிப்பாக உங்கள் சொந்தத்திலே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி பாருங்கள், அது குறிப்பிட்ட நாள் ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆயிடுச்சு. அவங்க ஃபோன் பண்ணாங்க, ஐயா கோச்சுக்காதே, உங்கள்கிட்ட வந்து பொருத்தம் பார்க்க வர முடியாத சூழ்நிலை, மாப்பிள்ளை வீடு சைடு அங்கேயே போய் நாங்கள் பார்த்து முகூர்த்தம்லாம் குறிச்சிட்டோம், நீங்கள் சொன்ன மாதிரியே மாப்பிள்ளை சொந்தத்திலே அமைஞ்சிக்கிச்சு, நாங்களே பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். நான் எப்படின்னா பாருங்கள், இப்போ நம்மக்கிட்ட வரட்டும் வரணுங்கிறதெல்லாம் நம்ம வேண்டாம், இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டு தானே இருக்குது. ஆனால் அங்கே போனாங்க, நம்ம சொன்ன டயத்துக்கு அங்கே முகூர்த்தம் குறிச்சிட்டாங்க, முகூர்த்தம் குறித்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் நம்ம கொடுக்குற கிஃப்ட்டு இதுதான். வாழ்க வளமுடன். ஆமாம், நான் ஆன்லைனில் வந்து சாதகம் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நீங்கள் என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். சாதகம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஆன்லைன்லேயே உங்களுக்கு ஃபோன்லேயே நான் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.